Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். விசுவாச வருடத்திற்கான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விசுவாச வருடத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். சூரியன் மேசராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பங்குனி மாதம் 30ஆம் தேதி இரவு 2:22 விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இனி ராசிகளுக்கான பலன்கள். சிந்தனைகளை தொடர்ந்து செயல்படுத்தக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் தங்களது ராசிக்கு தனஸ்தானத்திலும், பாக்கியஸ்தானத்தில் இருந்து வந்த கேது பகவான் தங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் வருகின்றார். இதுவரை தங்களது ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவானும் தங்களது ராசிக்கு மறைவு ஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். எனவே சற்று கூடுதல் கவனத்துடனும் பொறுமையுடனும் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டிய வருடமாக இந்த வருடம் மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்றது. இதுவரை தங்களது ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டு இருந்தார். காரியங்கள் தடையின்றி நடைபெற்று வந்தது. குரு பகவான் தற்சமயம் தங்களது ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு செல்வதால் சற்று கூடுதல் கவனத்துடன் தாங்கள் எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ள வேண்டும். தங்களது ராசிக்கு விரையாதிபதியான குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு செல்வது ஒரு வழியில் தங்களுக்கு நல்ல பலன்களை தரும். தங்களது ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தனது சுப பார்வையாக தங்களது ராசிக்கு 2, 10 மற்றும் 12ஆம் பாவங்களை பார்க்கின்றார். ஆறாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து இருப்பதால் தங்களுக்கு இருந்த நாட்பட்ட நோய்கள் தங்களை விட்டு அகலும். பகைவர்கள் இல்லாத சூழ்நிலைகள் சில மகர ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறிவிடவும் வாய்ப்புகள் மிக அதிகம். தங்களது ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் தங்களுக்கு பணம் பல வழிகளில் வந்து சேரும். அறிவில் தெளிவும் பேச்சில் இனிமையும் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். நல்ல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ்வீர்கள். தங்களது ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் வேலையில் இருந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். சில அன்பர்கள் புதிய தொழில்கள் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் சுப விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த விரயஸ்தானத்தை சுப விரயமாக மாற்றுவதற்கு தற்சமயம் மகர ராசி அன்பர்கள் வீட்டில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதன் மூலமாகவும், புதிய வீடுகளை கட்டுவதன் மூலமாகவும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதன் மூலமாகவும், வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்குவதன் மூலமாகவும் அதனை தாங்கள் சுப விரயமாக மாற்றலாம். இந்த வருடத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த ராகு பகவான் தங்களது ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் வந்து அமர்வதால் பெரிய மாற்றங்கள் நிகழும். எதையும் செய்தே தீர வேண்டும் என்ற நினைவுகளை மாற்றிக்கொள்ளாமல் பிடிவாதமாக இருப்பீர்கள். தனது சொல்படி மற்றவர்களும் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். தங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்து இருப்பதால் எதிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது மிகவும் நல்லது. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். அரசியலிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்களிடம் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. ஆனி, ஐப்பசி, கார்த்திகை மற்றும் பங்குனி மாதங்களில் அரசாங்கத்தில் வேலை ஏதும் இருந்தால் அந்த காலங்களில் முயன்றால் எளிதில் அந்த வேலைகள் நடைபெறும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். படித்து முடித்தவுடன் தங்களுக்கு ஏற்ற தகுதியான நல்ல வேலையும் கிடைக்கும். பெண்களுக்கு ஆடி மாதம் 10ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 29ஆம் தேதி வரையிலும், ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி வரையிலும் எச்சரிக்கையுடன் எந்த ஒரு காரியத்தை மேற்கொள்ள வேண்டும். மற்ற காலங்கள் அனைத்துமே தங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய காலங்களாகவே இருக்கும். குலதெய்வ வழிபாடு தங்களது இன்னல்களை தீர்க்கும். துர்க்கை வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். விசுவாவசு வருடத்திற்கான வெண்பா. விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும். பசு ஆடு மாடு பலிக்கும். சிசு நாசம். மற்றையோர் வாழ்வார்கள். மாதமங்கன் மீறுமே. உற்று உலகி அனல் மலை உண்டு. விசுவாச வருடத்தில் விவசாயம் செழிக்கும். பசுக்கள், காளை மாடுகள் மற்றும் கால்நடைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு வியாதிகள் கண்டு இழப்புகள் ஏற்படும். நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் மற்றும் தபங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிட்சம் உண்டாகும். விசுவாவசு வருடத்திற்கான நவ நாயகர்கள் ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி, மேகாதிபதியாக சூரியன் வருகின்றார். மந்திரியாக சந்திரன் வருகின்றார். தானியாதிபதியாக செவ்வாய் வருகின்றார். நீரசாதிபதியாக புதன் வருகின்றார். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ரசாதிபதியாக சனி பகவான் வருகின்றார். ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி மற்றும் மேகாதிபதியாக சூரியன் வருவதால் அனைத்து நல்ல இடங்களிலும் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மழை நீர் பொழிந்து மீனாக கடலில் கலக்கவும் நேரும். நீல நிற மேகங்கள் கோட்டை மேகமாக உற்பத்தியாகி காற்றில் சிதறி உடைந்து அனைத்து இடங்களிலும் பகல் மற்றும் மாலை என எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் மழை பொழியும். சில இடங்களில் உணவு தட்டுப்பாடு வரும். விலைவாசிகள் அதிகரிக்கும். மந்திரியாக சந்திரன் வருவதால் புது வகையான விவசாய உற்பத்தி ஏற்படும். வாகன விபத்துகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. தானியாதிபதியாக செவ்வாய் வருவதால் சிவப்பு நிற பயிர்கள் அதிக விளைச்சல் ஏற்படும். நெருப்பு சம்பந்தமான தொழில்களும் அதிகரிக்கும். நீரசாதிபதியாக புதன் வருவதால் தங்க வியாபாரம் அதிகரிக்கும். பச்சை நிற பயிர்கள் அதிகம் விளையும். கல்வி கட்டணமும் அதிகரிக்கும். பெட்ரோலிய பொருட்களின் விலை ஏறும். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருவதால் கடலை மற்றும் மஞ்சள் நிற பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் வீழ்ச்சி அடையும். இந்திய இராணுவம் பல புதிய ஏவுகணைகளை தயாரிக்க நேரும். ரசாதிபதியாக சனி பகவான் வருவதால் நேர்மையான பல புதிய அதிகாரிகள் பணிகளில் அமருவார்கள். கசப்பு பயிர்களின் விளைச்சல்கள் அதிகரிக்கும். விசுவாவசு வருடத்தில் நடைபெறக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். குரு பெயர்ச்சி. குரு பகவான் சித்திரை மாதம் 28ஆம் தேதி மே மாதத்திற்கு 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:19 மிருகசீரிஷம் 2ஆம் பாதம் ரிஷபராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். சனி பெயர்ச்சி. சனி பகவான் மாசி மாதம் 22ஆம் தேதி மார்ச் மாதத்திற்கு 6ஆம் தேதி 6/3/2026 அன்று வெள்ளிக்கிழமை காலை 8:26 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் பிரவேசிக்கிறார். ராகு பெயர்ச்சி. ராகு பகவான் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். கேது பெயர்ச்சி. கேது பகவான் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னிராசியில் இருந்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பங்குனி மாதம் 30ஆம் தேதி இரவு 2:22 விசுவாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டானது கிருஷ்ணபட்ச பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய நாளில் மகர லக்னத்தில் வருடம் பிறக்கின்றது. இங்கு சொல்லப்படுபவை பொது பலன்களே. பொது பலன்களான இவற்றில் தங்களது ஜாதகத்தில் நடைபெற்று வரும் தசாபுத்திக்கு ஏற்ப மாற்றம் நிகழும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.